ஸ்ரீ கணேசாய நமஹ. திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ குருப்பியோ நமஹ. வேயுரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. திருச்சிற்றம்பலம். இந்த பதிவுல அஸ்வினி முதல் ரேவதி நட்சத்திரம் வரை இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்கான வழிபட வேண்டிய கோயில்களை பார்ப்போம். எல்லா கோயிலுக்கும் எல்லாரும் போலாம். ஆனா இந்த நட்சத்திரக்காரங்க இந்த குறிப்பிட்ட கோயிலுக்கு போனா அவர்களுக்கு நன்மை அதிகரிக்கும், நட்பலன்கள் அதிகரிக்கும் அப்படின்றதுக்காக இந்த கோயிலை பத்தி இந்த பதிவுல பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் திருவாரூர் மாவட்டத்தை சார்ந்த கூத்தனூரில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ சரஸ்வதி அம்மன் திருக்கோயில் வழிபட வேண்டும். பரணி நட்சத்திரக்காரர்கள் மயிலாடுதுறை அருகில் இருக்கும் நல்லாடையில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ சுந்தரநாயகி சமேத ஸ்ரீ அக்னிபுரீஸ்வரர் திருக்கோயில். கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் மயிலாடுதுறை அருகில் இருக்கும் கஞ்சா நகரத்தில் ஸ்ரீ துங்க பாலஸ்தானம்பிகை சமேத ஸ்ரீ காத்திர சுந்தரேஸ்வரர் திருக்கோயில். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருக்கண்ணமங்கையில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ கண்ணமங்கை நாயகி சமேத ஸ்ரீ பக்தவத்சல பெருமாள் திருக்கோயில். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருவாரூர் மாவட்டம் என் கண்ணில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ பெரியநாயகி சமேத ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோயில். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருவாரூர் மாவட்டம் சேங்காலிபுரத்தில் அமைந்திருக்கும் ஸ்ரீ நிஸ்துலாம்பிகை சமேத ஸ்ரீ சோழீஸ்வரர் திருக்கோயில். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நாகப்பட்டினம் மாவட்டம் சீர்காழியில் உள்ள ஸ்ரீ பெரியநாயகி சமேத ஸ்ரீ சட்டநாதர் திருக்கோயில். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கும்பகோணம் அருகில் திருச்சேரையில் ஸ்ரீ ஞானாம்பிகா சமேத ஸ்ரீ சார பரமேஸ்வரர் திருக்கோயில். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கும்பகோணம் அருகில் திருப்புறம்பியத்தில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ இக்ஷிவாணி சமேத ஸ்ரீ சாட்சிநாதேஸ்வரர் திருக்கோயில். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருவெண்காட்டில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ பிரம்ம வித்யாம்பிகா சமேத ஸ்ரீ ஸ்வேதாரண்யேஸ்வரர் திருக்கோயில். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நாகப்பட்டினம் மாவட்டம் தலைச்சங்காட்டில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி சமேத ஸ்ரீ தக்ஷணபுரீஸ்வரர் திருக்கோயில். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருவாரூர் ஐயம்பேட்டை அருகில் உள்ள கரவீரத்தில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ பிரத்யக்ஷ மின்னாம்பிகா சமேத ஸ்ரீ கரவீரநாதர் திருக்கோயில். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நாகப்பட்டினம் அருகிலுள்ள கோமல் கிராமத்தில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ அன்னபூரணி சமேத ஸ்ரீ கிருபா கூபாரேஸ்வரர் திருக்கோயில். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருவையாற்றில் அமைந்திருக்கும் ஸ்ரீ தர்ம சம்வர்தினி சமேத ஸ்ரீ ஐயாற்றீஸ்வரர் திருக்கோயில். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருவிடைமருதூரில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ பிருகத்சுந்தர குச்சலாம்பிகா சமேத ஸ்ரீ மகாலிங்கேஸ்வர சுவாமி திருக்கோயில். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தஞ்சாவூர் மாவட்டம் கபிஸ்தலத்தில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ ரமாமணிவள்ளி தாயார் சமேத ஸ்ரீ கஜேந்திர வரத பெருமாள் திருக்கோயில். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நாச்சியார் கோயிலில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ வஞ்சுளவள்ளி சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கோயில். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நாகப்பட்டினம் மாவட்டம் வழுவூரில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ இளங்கிளை நாயகி சமேத ஸ்ரீ வீரட்டானேஸ்வரர் திருக்கோயில். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மயிலாடுதுறையில் அமைந்திருக்கும் ஸ்ரீ அபயாம்பிகா சமேத ஸ்ரீ மயூரநாத சுவாமி திருக்கோயில். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருவாரூர் மாவட்டம் கடுவெளியில் அமைந்திருக்கும் ஸ்ரீ பாலாம்பிகா சமேத ஸ்ரீ பரமநாத சுவாமி திருக்கோயில். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கும்பகோணம் அருகில் இன்னம்பூரில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ நித்ய கல்யாணி சமேத ஸ்ரீ எழுத்தரிநாதேஸ்வரர் திருக்கோயில். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சென்னை திருமுல்லை வாயிலில் அமைந்திருக்கும் ஸ்ரீ கொடியிடை நாயகி சமேத ஸ்ரீ மாசிலாமணீஸ்வரர் திருக்கோயில். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருவையாறு அருகிலுள்ள திருப்பூந்துருத்தியில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ சௌந்தர்ய நாயகி சமேத ஸ்ரீ புஷ்பவனநாதர் திருக்கோயில். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நாகப்பட்டினம் மாவட்டம் திருப்புகலூரில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ சோலிகாம்பாள் சமேத ஸ்ரீ அக்னிபுரீஸ்வரர் திருக்கோயில். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நாகப்பட்டினம் மாவட்டம் திருக்குவளையில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ பிரம்ம குச்சலாம்பிகை சமேத ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோயில். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நாகப்பட்டினம் மாவட்டம் திருநாங்கூரில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ மதங்கீஸ்வரி சமேத ஸ்ரீ மதங்கீஸ்வரர் திருக்கோயில். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மயிலாடுதுறை அருகில் உள்ள இலுப்பைப்பட்டு எனும் கிராமத்தில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ அமிர்தகரவள்ளி சமேத ஸ்ரீ நீலகண்டேஸ்வரர் திருக்கோயில். மேலும் அடுத்த பதிவில் சந்திப்போம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி நன்றிகளுடன் sringan we Prabhakaran.